Chennai Porur.
Chennai போரூரா? எத்தனை வருஷமா வரீங்க?
நான் ஒரு அஞ்சு வருஷமா வந்துக்கிறோம்.
அஞ்சு வருஷமா வரோம்.
அரோகரா அரோகரா.
உங்கள் பேர்னா?
பாபு.
எங்கேருந்து வரீங்க?
கொருக்குப்பேட்டிலேருந்து வரோம்.
கொருக்குப்பேட்டை.
தொடர்ந்து கடைசி வரைக்கும் காவடி எடுக்கிறோம்.
இப்போ இவர் தான் காவடி எடுத்திருக்காரா?
காவடி எடுக்கிறோம்.
தமிழ்குமார். தமிழ்குமார். ஓகே. கர்நாடகா. கர்நாடகாலேருந்து வரீங்க. எங்கேருந்து வரீங்க?
பள்ளிப்பேட்டை. பள்ளிப்பேட்டு.
பள்ளிப்பட்டு. எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா வரீங்க?
நாங்களா பதினஞ்சு வருஷமா வந்துருக்கிறோம்.
அது சரி,
லோக்கல்ல இருக்கிறவங்க ரெண்டு நாள் கழிச்சு கூட வந்து நம்ம வந்து தரிசனம்
சாமியை பார்த்துப்பீங்க.
மக்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. தம்ப்லைனும் டைட்டிலும் பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இப்போது திருத்தணி முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். மக்கள்ஸ், இன்னைக்கு ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகையில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருத்தணிக்கு சிறப்பு பேருந்துகள் நிறைய வருங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைமுக்கு டைமுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் அதில் ஏறி திருத்தணிக்கு வந்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ட்ராவலுங்க. சூப்பராக அப்படியே ஜன்னல் பக்கத்தில் உட்காந்துட்டு எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வரும்போது வந்த களைப்பும் தெரியாது, வந்து இறங்கியாச்சு. பொதுவாக இந்த விசேஷ நாட்களில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாது. ஸோ பொதுவாக இந்த ஏரியாவில் நிப்பாட்டிட்டு இங்கேருந்து மக்களை பாதுகாப்பாக அனுப்பி வைப்பாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டிட்டு எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? அதான் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. தோ தோராயமாக இப்போ பஸ் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே மேலே ஏறி இந்த பக்கம் வந்துடலாம். இந்த பக்கம் வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி போகிற மாதிரி இருக்கும் கோயிலுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இங்கேருந்தும் இப்படி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்படி உள்ளே வந்து கோயிலுக்கும் போகிற மாதிரி வழி இருக்குது. மக்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் நடக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இல்லை எனக்கு நடக்க முடியாது அப்படின்னா நிறைய ஆட்டோ வசதிகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் மெயின் ரோடு வந்துட்டிங்கனாவே ஆட்டோக்கெலாம் நிறையா இருக்கும். அங்கேருந்து அப்படியே ஆட்டோ பிடிச்சிட்டு படிக்கிட்ட இறங்கிட்டு அங்கேருந்து படியில் ஏறி போகலாம். இல்லைனா பைக் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா படிக்கிட்ட போயிட்டு பைக்கை நிப்பாட்டி படியிலும் போகலாம். இல்லை மலைக்கு மேலே பைக் எடுத்துகிட்டு போனாலும் வழி இருக்குது, அந்த மாதிரியும் போகலாம். மக்களே, நான் பார்த்தீங்கன்னா இந்த மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு மலை மேலே இருக்கிற முருகனை தரிசனம் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என் கூட நீங்களும் வாங்க மக்களே. பொதுவாக எல்லோரும் நடந்து தான் போவாங்க. அந்த மாதிரி நாமளும் நடந்து போயிட்டு மலை மேலே இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் பண்ணலாம். மக்கள்ஸ், கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே படவேட்டம்மன்ட்டு ஒரு திருக்கோயில் இருக்குது. ஸோ இங்கே எல்லாரும் வேண்டிட்டு அப்படியே திருப்பியும் நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
மக்கள்ஸ், இந்த பாதையில் நான் மட்டும் போகல, என் கூட காவடி எடுக்கிறவங்க அவங்க கூட வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போகிறாங்க. நானும் அவங்க பின்னாடி அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறேன். மக்கள் காவடி எடுத்துகிட்டு வராங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல குளிச்சுட்டு இங்கேயே தங்களுடைய காவடிகள் எல்லாத்தையுமே செலுத்திட்டு இங்கிருந்து முருகனை பார்க்க போகிறாங்க. நானும் மேலே இருந்து பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளும் போயிட்டு இறங்கி அப்படி என்னதான் காவடியெல்லாம் செலுத்துகிறாங்க, எந்த மாதிரியான வேண்டுதல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். உள்ளே போனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் மொட்டை அடிச்சுட்டு அங்கே எடுத்துகிட்டு வந்த காவடிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த பூவெல்லாம் தூக்கி குளத்துல போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த காவடிக்குள்ளே இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள்லாம் எடுத்து மேலே வச்சு தேங்காய் பூ கற்பூரம் எல்லாத்தையும் மேலே வச்சு கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டி தேங்காய் உடைச்சி அவங்களுடைய வேண்டுதலை செலுத்துகிறாங்க. இங்கே ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா அழகாக தங்களுடைய காவடியை எப்படியெல்லாம் முருகனுக்கு செலுத்துகிறாங்க அப்படின்றத பாருங்கள். மக்களே, இந்த தெப்ப குளத்தை பார்த்துட்டு அப்படியே மேலே நடக்க ஆரம்பிச்சிருந்தேன். இந்த தெப்ப குளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி கிருத்திகை நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா கதவுகளும் ஓப்பனில் தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிகள்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து நம்ம படியேறி மேலே போக போகிறோம். இதுதான் படியேறுற முதல் இடம். மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் படி. ஸோ வர பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த முதல் படியை தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படியேறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஆடி கிருத்திகை ரொம்ப முருகருக்கு உகந்த நாள். இந்த உகந்த நாளில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி செலுத்த முருகர் கோயிலுக்கு திருத்தணி நோக்கி வராங்க. ஸோ பக்தர்களுக்கோ அவங்க கூட வர மக்களுக்கோ எந்த ஒரு விபரீதமும் நடக்கக்கூடாது அப்படின்றதுனால சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தாங்க. நூறு மீட்டருக்கு ஒரு போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரப்போகுது அப்படின்றதுனால சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. மக்களும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் மலையேறிட்டு இருக்கிறாங்க. மக்களே, நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்தரை மணி இருக்கும். ஸோ மலையேறத்துக்கு ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் மக்கள் பார்த்தீங்கன்னா காவடிகளாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நேரம் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நானும் அப்படியே படியேற ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்.
Hello மக்களே, welcome back to T R vlogs. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவர்ஃபுல்லான நம்ம தமிழ் கடவுளான கந்த கடவுள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் இருக்கக்கூடிய ஆறு படை வீடுகளில் ஐந்தாம் படையான திருத்தணி முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை. இந்த கிருத்திகை பார்த்திங்கன்னா நம்ம முருகர் கடவுளுக்கு உகந்த நாள், ரொம்ப ஃபேமஸான நாள். எல்லா முருகர் கோயிலும் பார்த்திங்கன்னா காவடி எடுத்து முருகரை பார்த்திங்கன்னா வழிபடுவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போது நாம் வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா திருத்தணி முருகர் கோயில். ஸோ திருத்தணி இது வரலாறு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இருந்தாலுமே இதோட வரலாறு நான் போக போக சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு ஆடி கிருத்திகை, ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா மற்ற இதை சுற்றி உள்ள எல்லா எல்லா ஊர்களில் இருந்தும் பார்த்திங்கன்னா இந்த திருத்தணி கிட்ட அப்படின்றதுனால எல்லாருமே வந்து ஸோ இந்த முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து ஸோ வழிபடுறாங்க. இன்னைக்கு ஆடி கிருத்திகை. இதில் நம்ம மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பார்க்க படி படி வழியாக போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து நம்ம மேலே அப்படியே படியில் போவோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான காவடிகள்லாம் வருது, சரி எப்படியெல்லாம் மக்கள் காவடி எடுத்து வழிபடுறாங்க, எந்த மாதிரியான சிறப்புகள்லாம் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே போய் பார்ப்போம். மக்களை நான் பார்த்தீங்கன்னா டெம்பிள்ஸ் அண்ட் travel விளாக்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறதா மறக்காமல் like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு like ஆச்சு போடுங்க, அப்போ தான் என்னுடைய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு காட்டும். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போது அப்படியே நம்ம மேலே போகலாம். ஸோ மேலே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அழகாக ஒரு சந்து மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே போனால் பார்த்தீங்கன்னா
இங்கே பல சித்தர்களோட சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லால் செய்யப்பட்ட விநாயகர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறாரு. ஒரு அம்மன் சிலை, விநாயகர் சிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சித்தர்களோட ஃபோட்டோஸ்லாம் அங்கே மாட்டியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து அப்படியே நானும் மலையேற கிளம்புறேன்.
ஸோ மக்களே, நம்ம இப்போது மேலே போயிட்டு ஸோ என்ன நடக்குது, எப்படியெல்லாம் சிறப்பாக இருக்குது இந்த ஆடி கிருத்திகையில் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் பார்ப்போம் மக்களே. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்த்தீங்கன்னா vlog ஸ்டார்ட் பண்ணுறேன். கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம் அப்படின்றதுனால video எடுக்க முடியல. ஸோ இனிமேல் கண்டினியூவாக video வந்துடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது மேலே போயிட்டு அப்படியே போகலாம்.
இங்கிருந்து திரும்பவும் நான் நடக்க ஆரம்பித்தேன். இந்த நடந்து போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மக்கள், அதாவது ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற மலை மேலே காவடிகளை சுமந்துக்கிட்டு ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்துக்குள்ளே போனால் ஒரு அழகான விநாயகர் சிலை சூப்பராக அலங்காரம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராகவே அருமையாக இருந்தது.
இது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஓய்வெடுக்கும் மண்டபம். இந்த மண்டபத்துக்குள்ளே இந்த விநாயகர் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதியும் இருக்குது. இந்த சிவனோட சன்னதியில் வழிபீடமும் நந்தியும் இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக பூஜை பண்ணி வச்சுருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்து திரும்பவும் நான் மலையேற ஆரம்பிச்சிட்டேன். மக்கள்ஸ், இந்த இடத்த பாருங்கள். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஏறுற மக்களும் இறங்குற மக்களும் சந்திக்கிற ஒரே இடம் இந்த இடம்தான். இறங்குறவங்க இப்படி லெஃப்ட் சைடில் போயிடுவாங்க, ஏறுறவங்க ரைட் சைடில் மேலே படிக்கட்டில் ஏறிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ மக்கள் எப்படியெல்லாம் காவடிகளை தூக்கிட்டு ஏறிட்டு இருக்காங்க, இறங்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான ராஜகோபுரம் கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் முடியல. ஸோ கட்டிட்டாங்கன்னா அந்த பக்கம் வழி நமக்கு வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள் மக்களே, எப்படியெல்லாம் மக்கள்ஸ் பார்த்தீங்கன்னா ஏறிட்டுருக்காங்க இறங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தெரியும். இந்த அழகான இந்த ஆடி கிருத்திகையில் மக்களோட கூட்டம் அதிகமாக இருக்குன்ட்டு, இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ரொம்பவே அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ கூட்டம் இருந்திருக்கும் அப்படின்னு நீங்களே நினச்சிக்கோங்க. ஏன்னா எனக்கு கிடைச்ச தகவல் படி ஞாயிற்றுக்கிழமை தான் அதிகமான மக்கள் கூட்டம் வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாதையில் நடந்து வரும்போது சூப்பரான கிளைமேட், மழையும் இல்லை வெயிலும் இல்லை, ஒரு அருமையான கிளைமேட். நடந்து வர களைப்பே தெரியாமல் இருந்தது. அந்த மாதிரி தான் மக்களும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய களைப்புகள் எதுவும் தெரியாமல் அப்படியே அழகாக பொறுமையாக ஏறி வந்துட்டு இருக்காங்க.
மக்களே, ஒரு வழியாக நாம் அருள்மிகு திரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மலை மேல் இருக்கு இல்லையா, அந்த மலை கோயிலுக்கு படிக்கட்டு வழியாக ஏறி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடிகளை தூக்கிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு சில மக்கள் தங்களுடைய காவடிகளில் முருகப்பெருமானுக்கு எடுத்துகிட்டு வந்த வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே செலுத்திட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஒரு சில மக்கள் இந்த ஆடி கிருத்திகையில் முருகனை பார்த்தா கோடி புண்ணியம் அப்படின்றதுனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா முருகனை பார்க்க லைனில் நின்றுட்டுருக்காங்க.
மேலே ஏறி வந்ததுக்கப்புறம் எக்கச்சக்கமான மக்கள், பக்தர்கள் எல்லாருமே இந்த திருத்தணி முருகர் கோயிலை காவடிகளோடு சுமந்துக்கிட்டு அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு கோயிலை அப்படியே சுற்றிட்டு வராங்க. இந்த முருகப்பெருமான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். ஆறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில். இங்கே தான் பார்த்தீங்கன்னா வள்ளி திருமணம் நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரன் வதம் செஞ்சது எல்லாமே இந்த கோயிலில் தான் நடந்தது அப்படின்னு புராணங்களும் கதைகளும் நமக்கு சொல்லுது. அதனால் என்னவோ கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆடி கிருத்திகை திருவிழாவில் இந்த முருகப்பெருமானை இந்த முருகப்பெருமானை பார்க்க பல ஊர்களிலிருந்து பல தேசங்களில் இருந்தெல்லாம் இந்த திருத்தணி கோயிலுக்கு வராங்க. குறிப்பிட்ட இந்த ஆடி கிருத்திகை நாளில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆடி கிருத்திகையில் கலந்துக்கிட்டு இந்த விழாவை சிறப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இந்த திருத்தணி முருகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகர் கையில் வேல் இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரனை வதம் செஞ்சதுனால இவருக்கு வேல் கிடையாது. சிறப்பான பூஜைகள் செய்யும்போது மட்டும்தான் இவருக்கு வேல் வச்சு பூஜைகள்லாம் செய்வாங்க. மற்றபடி இவர் வேல் வச்சிருக்க மாட்டார். சாதாரண நாட்களில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வேலுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலான அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போது ஆடி கிருத்திகை அப்படின்றதுனால யாரையும் அந்த வேல்கிட்ட கூட அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே பேரிகார்ட்ஸ்லாம் போட்டு தடுத்து வச்சுருக்காங்க. மக்கள் தூரமாக இருந்து அந்த வேலுக்கு தீபாராதனை எல்லாம் காட்டுறாங்க. அந்த வேல் இருக்கும் இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் இடம். ஸோ இந்த விளக்கேற்றும் இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி முருகரை வழிபடுறாங்க. பொதுவாக நம்ம மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே தீபம் ஏற்றாதீங்க, கற்பூரம் எல்லாம் ஏற்றாதீங்கன்னு சொன்னால் அங்கே தான் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி தான் கீழே கற்பூரம்லாம் ஏற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே நம்ம மக்கள் கேட்காம அந்த முருகர் கோயிலோட செவுத்துல கற்பூரம்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே போலீஸ்கார் பார்த்து ரொம்பவே கத்திட்டு இருந்தார். இங்கே ஏற்றாதீங்க ஏற்றாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் ஏற்றிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்காரு. ஸோ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அன்றாட செய்யக்கூடிய அந்த தீபம் ஏற்றுறது, தேங்காய் உடைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க.
கொஞ்சம் போங்க பிரதர், அந்த பக்கம் போங்க.
இந்த திருத்தணி முருகர் கோயிலில் ஆடி கிருத்திகை அந்த ஐந்து நாட்களுமே பார்த்திங்கன்னா சிறு வியாபாரிகளுக்கு ரொம்பவே சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மலைக்கு மேலே பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் விற்கிறது, கற்பூரம், தேங்காய், ஊதுவத்தி, அது மட்டும் இல்லை இந்த கயிறு விற்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வியாபாரம் நடக்கும். இந்த ஒரு இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ரொம்பவே அழகாக இருக்கும். கீழிருந்து வண்டியில் வந்தீங்கன்னா இந்த வழியாக தான் மேலே வந்து வண்டிங்களாம் இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்கு வர மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்துட்டு அப்படியே முன்னாடி போனோன்னா தரிசனம் போகிறதுக்கான இடம் இருக்குது. இங்கே கொஞ்சம் அதிகமான சவுண்டாக இருந்தது. என்னடா சவுண்டுன்னு அப்படின்னு போய் பார்த்தா ஸோ இங்கே தரிசனம் போகிறதுக்கான வழி இங்கே தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறுரூபா டோக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தரிசனம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு லைனும் இருக்குது. இந்த லைன் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகாமல் அப்படியே நின்றுட்டுருக்கு. ஸோ அவர்கிட்ட நான் போய் கேட்குறேன், எப்போ எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறேன்.
எப்போ வந்து நீங்கள் லைனில் லைனில் எப்போ நின்னீங்க?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி.
ஹாஃப் அன் ஹவர்
Half an hour to forty five minutes.
இன்னும் லைன் மூவ் ஆகல, மூவ் ஆகல, அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கு.
கூட்டம் அதிகமாக இருக்கா?
கூட்டம் அதிகமாக தான் இருக்கு.
நைன் ஹவர்ஸ் கொஞ்சம் மூவ் ஆகுது, இது மூவே ஆக மாட்டேங்குது.
எங்க பாக்குறேன், அங்கிருந்து மூவே ஆகல, அப்படியே தான் நிக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வழி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்கு போகிற வழி. இங்கே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான நெருக்கம், தள்ளுமுள்ளுலாம் ஏற்படுது. ஏன்னா நிறைய குழந்தைங்கள வச்சுருக்காங்க, கை குழந்தைங்க வச்சுருக்காங்க, இந்த காவடிலாம் எடுத்துகிட்டு போகிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளுமுள்ளு ஏற்படுது. இங்கே அதிகப்படியான போலீஸார்லாம் யாரும் இல்லை. ஸோ இங்கே கொஞ்சம் ரெண்டு பேர் போலீஸார் போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலுமே பரவாயில்ல, பக்கத்துலலாம் போலீஸார் நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது.
எங்கேருந்து வர? எங் எங்கேருந்து வர? எத்தனை வருஷமா வர?